இது எல்லா கோயிலும் ஒன்றா சேர்த்து இது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு சட்டத்தில் வாய்ப்பு கிடையாது. இது every temple is a separate legal entity. அது ஒரு பப்ளிக் செக்டர் மாதிரி கிடையாது. ஒன்று, கல்லூரிகளில் அடிப்படையாக அந்த கோவிலை சார்ந்த சம்பிரதாயங்களை பற்றி பாடங்கள் அத்தியாவசியமாக எடுக்க வேண்டும்னு சட்டத்திலையும் இருக்குது. முக்கியமாக அந்த மாதிரி கட்டுறதுக்கான ஒரு முடிவு அந்தந்த கோவிலை சார்ந்த அறங்காவலர்கள் தான் எடுக்க வேண்டும்னு சட்டத்தில் இருக்குது. கோவில் சொத்துக்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது நீங்கள் சட்டமன்றத்தில் நீங்கள் சட்டம் மாற்றமோ புது சட்டமோ கொண்டு வர இயலாது. ஏன்னா அடிப்படையாக கான்ஸ்டிடியூஷன் எதிராக இருக்கும். நீதிமன்றம் அப்படிங்கிறது அவங்க முன்னாடி நம்ம ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் கொண்டு வைத்தாக்க அவங்க ஒரு ப்ராப்பர் பேலன்ஸ்டு டிசிஷன் கொடுக்குறாங்க. அந்த டிசிஷன் எல்லாமே கோவிலுடைய நன்மைக்காகவே கொடுக்குறாங்க. அதை பற்றி எந்த மாதிரி மாற்று கருத்தும் கிடையாது.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவு கடந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக பக்தர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். அதாவது அந்த HR&CE எப்படி சட்டவிரோதமாக நமது பண்பாட்டு கலாச்சார முறைகளில் அவர்கள் அதிகாரத்தை செலுத்தி அதை வந்து எப்படி நீர்த்து போக செய்கிறாங்க அப்படிங்கிறத ஆதாரங்களோடு தொடர்ந்து நாம் இந்த நிகழ்ச்சி மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த நிர்வாகி திரு கி நாகராஜன் அவர்களுடனான உரையாடல் தொடர்கிறது. இந்த வார நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக அவர்களை இணைந்தே வரவேற்கிறேன். வணக்கம் சார். சார், இப்போ பல்வேறு வழக்குகளை நம்ம பார்த்துருக்கோம். க கமர்ஷியல் பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, திருவண்ணாமலையில் ஆரம்பித்தாங்க, பல்வேறு இடங்கள்ல ஆரம்பித்தாங்க. உடனே பிஐஎல் போட்டு அது நீதிமன்றத்துக்கு வந்தது. அரசு உபரி நிதியில் கட்டிடங்களை கட்டுகிறோம் அப்படின்னாங்க. அதற்கு நீதிமன்றங்கள் தடை விதித்தது. அது மதுரை கள்ளழகர் கோவிலில் கூட நடந்த அந்த சம்பவங்களை பார்த்தோம். திருவண்ணாமலை கமர்ஷியல் பில்டிங் பார்த்தோம். இன்னும் பல வழக்குகள் எல்லா இடத்துலையுமே நீதிமன்றம் வந்து அவங்கள என்ன செய்ய முடியும், தடை விதிச்சிட்டாங்க. இன்டரிம் ஆர்டர் போட்டு தடை ஸ்டே கொடுத்துட்டாங்க சார்.
ஸ்டே
ஆனாலும் இப்போ தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இப்போ சென்ற மா இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது அவங்க வந்து ஒரு பதினாறு பில்லை பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பில்லாக இந்த ஹிந்து சமய அறநிலையத்துறை அறக்கொடை சம்பந்தமாக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. சட்டமன்றத்தில் அதை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அரசு, அதாவது ஹிந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலத்தில் அரசு கோவில், அந்த அரசு கோவில்களிலிருந்து வரக்கூடிய உபரி நிதியில் கட்டிடங்களை கட்டலாம், அர்ச்சகர், இசை கல்லூரி இது போன்ற விஷயங்களுக்கு அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லை பாஸ் பண்ணியிருக்காங்க. அது ஓட்டெடுப்புமே தமிழக சட்டமன்றத்தில் நடந்திருக்கு சார். இப்போ இது எந்த பக்கம் திரும்பி போகிறது? ஏன்னா நீதிமன்றம் ஒரு பக்கம் இதற்கெல்லாம் தடை விதித்து வைத்திருக்கிறது. இப்போ அதை பைபாஸ் பண்ணி போற மாதிரி ஒரு சட்ட திருத்தத்தையுமே அரசு கொண்டு வர முயற்சிக்கிறது. இது எப்படி பார்க்கலாம் சார்? இதை
இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, இந்து கோவில்கள் எல்லாமே ஒரு தனி நிறுவனம்னு கூட சொல்லலாம். நம்ம தனிப்பட்ட முறையில் இயங்குகிற தனி மணி தனி மனிதரோ அல்லது அந்த கோவிலுடைய மூல கடவுள் யாரோ அவர் தான் அந்த கோவிலுடைய சொந்தம், அவர் தான் சொந்தம். இது எல்லா கோயிலும் ஒன்றா சேர்த்து இது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு சட்டத்தில் வாய்ப்பு கிடையாது. இது every temple is a separate legal entity. அது ஒரு பப்ளிக் செக்டர் மாதிரி கிடையாது. இது முதல் விஷயம். அதனால் கோவில்களுடைய வரவு செலவுகள், அதில் கோவில் சார்பாக என்ன செய்யணும் அப்படிங்கிறது சட்டமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணுறது சட்டப்படி செல்லாது. ஏன்னா இப்போ எப்படின்னாக்க பாஸ்கருடைய பணத்தை எடுத்து எப்படி செலவழிக்கணும்னு சட்டமன்றத்தில் சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் கோவிலோட பணமும். கபாலீஸ்வர பணத்தை நான் கோவில் காலேஜ் கட்டணுமா அல்லது வணிக வளாகம் கட்டணுமா அப்படிங்கிறது கபாலீஸ்வரருக்கு பதிலாக அவருடைய அறங்காவலர்கள் தான் முடிவு செய்ய முடியும். நீங்கள் சட்டசபையில் சொல்கிறது சொல்கிறது சட்டப்படி செல்லாது.
போய் சொல்ல முடியாது,
இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே நம்ம H R C ஆக்டில் கோவில் உபரிநிதிகள், உபரி நிதி எப்படி அது க எப்படி அதை கணிக்க வேண்டும், என்னெல்லாம் செலவுக்கு பிறகு இருக்கிற நிதியை என்னங்கிறது பண்ணி அதை கண் அதை நிர்ணயித்து அதை எப்படி செலவழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செக்ஷனே இருக்குது.
பயன்படுத்தப்பட வேண்டும். சர்ப்ளஸ் ஃபண்டுங்கிறத
அதில் ஒம்பது பத்து டிஃப்ரெண்ட் இருக்கும். அதில் வந்து கல்லூரிகளும் இருக்குது. அதில் அந்த அந்த அடிப்படையிலே கல்லூரியும் கட்டலாம், எந்த விதமான தடையும் கிடையாது. என்ன பிரச்சனைனாக்க, அந்த மாதிரி கல்லூரிகள் மட்டும் இல்லை, நம்ம காலேஜும் கட்டலாம், யூனிவர்சிட்டியும் கட்டலாம் அப்படின்னு இருக்குது, சட்டத்தில் இருக்குது. இல்லை என்ன பிரச்சனைனாக்க, ஒன்று கல்லூரிகளில் அடிப்படையாக அந்த கோவிலை சார்ந்த சம்பிரதாயங்களை பற்றி பாடங்கள் அத்தியாவசியமாக எடுக்க வேண்டும்னு சட்டத்திலையும் இருக்குது. முக்கியமாக அந்த மாதிரி கட்டுறதுக்கான ஒரு முடிவு அந்தந்த கோவிலை சார்ந்த அறங்காவலர்கள் தான் எடுக்க வேண்டும்னு சட்டத்தில் இருக்குது. அப்போ ஏன் நீங்கள் அறங்காவலருடைய உரிமையை பறித்து, அறங்காவலர் யார்? ஒரு சாதாரண கோவில் வழிபடும் பக்தர்கள், அவங்களுக்கு உரிமை இருக்கிற உரிமை, சட்டப்படி கொடுத்த உரிமையை பறித்து நீங்கள் எதற்காக அதை கொண்டு ஒரு பாலிட்டீஷியன் கொடுக்குறீங்க?
கையில் கொண்டு போய் கொடுக்குறீங்க
அதானே இந்த நோட்டிஃபிகேஷன் அமெண்ட்மெண்ட் சொல்கிறது. டெஃபினட்டாக இந்த அமெண்ட்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி தமிழ் HR&CE ஆக்டே பல செக்ஷன்ஸை சட்டவிரோதமான உள்ளதுன்னு சேலஞ்சஸ்லாம் பல கோர்ட்டில் இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் சேலஞ்சு வர வர வாய்ப்பு இருக்குது. இப்போது அப்படி வரும்போது இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிற அசட்டுத்தனமான அமெண்ட்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வராங்களே, அனௌன்ஸ்மெண்ட்டு, அப்புறம் அது தர இந்த சட்டை இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டாக்க, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த திருவண்ணாமலை கோவில் வணிக வளாகம் கட்டுறேன்னு சொல்லி அதை கோவில் சட்ட இது நம்ம உயர்நீதிமன்றத்துக்கு போய் அவங்க தடை செய்து இந்த மாதிரி நடந்திருக்கு.
அனௌன்ஸ்மெண்ட்.
இன்னும் ஒரு கேஸில் ஜட்ஜஸ் அவங்களே அந்த இடத்த போய் இன்ஸ்பெக்ட் பண்ணிலாம் வந்து பார்த்துருக்காங்க. அதெல்லாம் முடியாமல் போய் இப்போ சட்டத்தையே மாற்றுறேன் அப்படிங்கிறாங்க, அதுவும் செல்லாது.
இப்போ கந்த கோவில் குமாரசாமி கோவில் நிலத்தில் கூட ஒரு பில்டிங் கட்டி பாதி பில்டிங் கட்டியாச்சு, இதுக்கு மேலே அதை வந்து நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியும் தமிழக அரசு அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கும் ஜட்ஜு பதில் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தாக்கா டெமாலிஷ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம நிறைய இடத்துல நடந்திருக்கு அந்த மாதிரி. இப்போது உதாரணமாக சென்னையில் யாருமே யாருக்குமே தெரியாமல் திடீர்னு ஒரு கல்யாண மண்டபம் கட்டிட்டாங்க நம்ம கபாலீஸ்வரர் ப பணத்தில்.
கோவில்.
அது மாதிரி நடந்திருக்கு. இப்போது நம்ம அதான் நம்ம மெயின் இதில் என்ன பிரச்சனைனாக்க, கோவில் சொத்துக்கள், கோவில் வருமானங்கள் அது எப்படி நம்ம செலவு செய்யணும்னு சட்டத்தில் இருக்குது. அந்த சட்டத்தை மீறி செயல்படு செயல் அந்த ச சட்டத்துக்குள்ளே அந்த பணத்தை செலவழிக்கிறோமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு HR&CE டிபார்ட்மெண்ட்டில் கமிஷனர், ஜாயின்ட் கமிஷனர், அவங்க என்ன அவங்க என்ன அவங்களுடைய ரோல் என்ன? அவங்க கோவில் நிர்வாகம் சரிப்படி நடக்கிறதா இல்லையான்னு பார்க்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு. அவங்களே இந்த மாதிரி சட்டவிரோதமாக செயல்பட்டாக்க யார் பார்க்கறது, யார் கேள்வி கேட்குறது?
இப்போது தமிழக அரசு வந்து ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வரேன்னு அறிவிச்சிருக்காங்க சார். இதை எதிர்த்து இப்போ நீதிமன்றம் போய் ஜெயிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக செல்லவே செல்லாது இந்த மாதிரி இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட்டு. எப் கோவில் பணத்தை எடுத்து அரசு முடிவு பண்ணுங்கிற சட்டம் செல்லாது. கோவில் பணத்தை எப்படி செலவு செய்யணும் அப்படிங்கிறது அந்த அறங்காவலருக்கு மட்டுமே உள்ளது. அந்த அறங்காவலர்கள் தவறு செய்கிறாங்களா இல்லை சரியாக செலவு அந்த அதை அதை பார்க்குற பொறுப்பு கமிஷனருக்கு உண்டு. அதனால் நான் கோவில் சொத்துக்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது நீங்கள் சட்டமன்றத்தில் நீங்கள் சட்டம் மாற்றமோ புது சட்டமோ கொண்டு வர இயலாது. ஏன்னா அடிப்படையாக கான்ஸ்டிடியூஷன் எதிராக இருக்கும். நீங்கள் வேணால் அமெண்ட்மெண்ட் பண்ணி இந்த அமெண்ட்மெண்ட் படி அறங்காவலர்கள் முடிவெடுக்கலாம்னு கொண்டு வாங்க, பரவாயில்ல.
ஸோ அதை ஏற்றுக்கிறதுக்கு
நீ அறங்காவலருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சட்டப்படி உரிமை இருக்குது. ஆனாக்க அரசே முடிவெடுக்கும் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு சட்டப்படி அனுமதி கிடையாது. ஏன்னா இது அகெயின்ஸ்ட் கான்ஸ்டியூஷன்.
அப்போ அறங்காவலர்கள் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அறங்காவலர்கள் அதிகாரம் உண்டு, அவர்களே முடிவெடுக்கலாம்னு சொன்னா அரசு இந்த கோவிலில் இருந்து வரக்கூடிய இந்த உபரி நிதியில் பள்ளி கட்டிடங்கள், கமர்ஷியல் பில்டிங் கட்டலாங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்?
ஏற்றுக்கிறோம்.
அது
அறங்காவலர் முடிவு பண்ணாக்க அந்த அந்த வழிமுறைகள் அந்த கோவிலுடைய, இப்போ எப்படின்னாக்க நம்ம இன்னொரு ஸ்டெப் பேக்கு போனோம். ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு சம்பிரதாயத்தை சார்ந்தது. அந்த சம்பிரதாயம் அந்த கோவில் எதற்காக ஏற்படுத்தியிருக்காங்க? ப்ரொபகேஷன் ஆஃப் ரிலிஜன் ஒன்று வார்த்தை உண்டு. அதாவது நம்ம தார்மீக சிந்தனையை விரிவுபடுத்தல். அதற்கு தான் அந்த கோவிலுடைய நிதிகளோ அந்த கோவிலோட வருமானங்களோ சொத்துக்களோ பயன்படுத்த வேண்டும். அதுதான் அந்த அறங்காவலருக்கு அதிகாரம் உண்டு. அவங்க இஷ்டப்படி நாங்கள் அறங்காவலராக இருக்கோம், அதனால் நாங்கள் வணிக வளாகம் கட்டலாம், கல்யாண மண்டபம் கட்டலாம் அப்படின்னு ஆரம்பித்தாங்கனாக்கா அதுக்கும் சட்டப்படி சேலஞ்சஸ் வரும். இன்னும் இப்போ எதுக்கு இந்த விஷயம் வருதுனாக்க, எதுக்காக நீங்கள் கபாலீஸ்வரர் கோவில் பணத்தை எடுத்து
கல்ச்சுரல் ஹால் கட்ட போகிறேன், காலேஜ் கொளத்தூரில் கட்டுறாங்க,
காலேஜ் எங்கே கட்டுறீங்க? குளத்தூருக்கும் கபாலீஸ்வரன் சம்பந்தம் அதே அதான்.
காலேஜ்
அது மாதிரி ஏன்னாக்க நாளைக்கு அறங்காவலர் இருந்தாங்க இருந்தாங்கனாக்க அவங்க வந்து அவங்க பணத்தை எடுத்து இன்னொரு இடத்துல செலவழிக்கணும்னு முற்பெட் முன் வந்தால் கூட கேள்வி எழாதா? எதற்காக நம்ம இந்த இந்த இடத்துல உள்ள கட்ட செலவழிக்காம எங்கே செலவழிக்கணும் கேள்வி கேள்வி கேட்பாங்களா? அதே கேள்வி கமிஷனர் கேட்க வேணும். அதுக்கு தான் கமிஷனர் ஒரு கோவில் பணத்தை எடுத்து அந்த கோவிலுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல செலவழிக்கணும் அப்படின்னாக்கா கமிஷனர் கேள்வி கேட்கணும். கமிஷனரே நீங்கள் செலவழிங்கன்னு சொன்னால் யார் கேள்வி கேட்கறது?
இப்போ தமிழக அரசிலிருந்து வரக்கூடிய வாதம் என்னவா இருக்கும் அப்படின்னா, சார் இப்போ நாங்கள் ஒரு நல்ல விஷயத்தை தான் நாங்கள் முன்னெடுக்கிறோம். இப்போ ஒரு கோ ஒரு கோவில் நிதியிலிருந்து, அதாவது எக்ஸஸாக வரக்கூடிய ஃபண்டு தான் அது, அதுலேருந்து வந்து ஒரு காலேஜ் கட்டி நாங்கள் ஒரு படிப்பு கொடுக்க போகிறோம், அர்ச்சகர் பயிற்சி பள்ளி கொடுக்க போகிறோம், இசையை வளர்ப்பதற்கு இசைக்கல்லூரி தொடங்க போகிறோம், இதில் ஏன் நீங்கள் முரண்டு பிடிக்கிறீங்க?
உண்மை சார். சார் சார் நீங்கள் தயவு செஞ்சு ஒன்று செய்யுங்க சார். நாங்கள் நிறையா பிரச்சனை இருக்குது தமிழ் நம்ம இந்த தமிழ்நாட்டில். அதில் காலேஜ் பள்ளிக்கூடங்கள், காலேஜுகள் உங்களுக்கு தேவைன்னு தோண்டிட்டுனாக்க க நீ சொன்ன மாதிரி அர்ச்சகர்கள் கல்லூரி நடத்துங்க சார், கண்டிப்பாக நடத்துங்க சார். அதுக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் இருக்குல்ல, அது செய்யுங்க சார். இது கோயில் பணத்தில் கையில் இருக்கிறீங்க. கோவில் தனிப்பட்ட ஒரு நிறுவனம், ஒரு என்டிட்டி, நான் லீகலாக சொல்கிறேன், தனிப்பட்ட என்டிட்டி. அவங்க அவங்க க பணத்தை என் கையை எடுக்கிறீங்க? நீங்கள் காலேஜ் கட்டுங்க, வணிக வளாகம் கட்டுங்க, சினிமா தியேட்டர் கட்டுங்க, டான்ஸ் பார் கட்டுங்க. டாஸ்மாக் கட்டியாச்சு, பக்கத்துலேயே டான்ஸ் பாரும் கட்டுங்க. யார் வேணாம்னு சொல்லுவாங்களே? நாங்கள் சொல்கிறது கோவில் பணத்தில் கையை வைக்க வேண்டாம், அதான் வேணும்னு சொன்னாங்க.
அது அந்த அந்த கோவிலுக்காக ராஜாமார்கள் அல்லது பெரிய தனவந்தர்கள் கொடுத்த பயன்பாடுங்கிறத விட்டுட்டு வேற எதுக்கும் பயன்படுத்தாதீங்கன்னு நீங்க சொல்றீங்க.
அந்த மாதிரி ப எதுக்காக பயன்படுத்தணும் பயன்படுத்தக்கூடாதுங்கிற சொல்கிற உரிமை அறங்காவலருக்கு மட்டுமே உள்ளது.
கூடாது
அந்த அறங்காவலர் தவறாக நடந்தார்கள்னாக்க அதை தட்டி கேட்கிற உரிமை, தட்டி கேட்கிற டியூட்டி கமிஷனருக்கு உண்டு. அதான் சொல்கிறாங்க.
சரி, இப்போ இப்போ இந்த இந்த பில் பாஸ் பண்ணது இது வந்து வேலைக்காகாது, இது நீர்த்து போயிடும், இது ஏதோ ஒரு வாதம் கிளப்புறதுக்காக தான் சும்மா இதை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க.
இல்லை, இவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்கனாக்க, எப்படியாவது இருக்கிற சொச்ச காலத்தில் பணத்தை எப்படி செலவு பண்ணி சிவில் ஒர்க்ஸை கையில் எடுத்து அதில் எவ்வளோ ஆதாயம் தேடலாம், அந்த நோக்கம்தான், வேறு நோக்கமே கிடையாது. இல்லை,
மதுரை கள்ளழகர் கோவில் அந்த ஃபண்ட்லேருந்து கூட ஒரு காட்டேஜ் கட்டுறதாகவும் விஐபி ரெஸ்டாரண்ட் கட்டுறதாகவும் அதற்கு தடை விதித்திருக்கிறதாகவும்
கண்டிப்பாக கோர்ட் இந்த மாதிரி கோர்ட் ரொம்ப இப்போ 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 இருக்கிற நிலைமையில் பல வருஷம் ப கடந்த பத்து பன்னெண்டு வருஷமாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் சரி மற்ற ஹைகோர்ட்டும் சரி இந்த மாதிரி கோவில் ஆர்வலர்கள் அவங்க அவங்க கொண்டு வந்த அந்த விஷயத்தினால அவங்களுக்கு இந்த இந்த புரிஞ்செடுத்து இந்த மாதிரி கவர்மெண்ட்டு அன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டு எப்படி கேட்பார் இல்லாமல் இருக்கிற கோவில் பணத்தை எடுத்து சூறையாடுறாங்கன்னு புரிஞ்சுட்டாங்க. அதனால் இந்த மாதிரி பல காலகட்டம் நடந்திருக்கு. உதாரணமாக கோவில் சொத்துக்களை விற்கணும் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு பிரின்சிபல் அந்த விற்பனையினால் கோவிலுக்கு தான் நன்மை ஏற்படும் அப்படின்னு தான் இருக்குது. கோவிலுக்கான நன்மை இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the institution தான் இருக்குது. அது இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் பப்ளிக்னு கிடையாது. இதை பல முறை நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் சரி உச்சநீதிமன்றமும் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்காக நீ கோவில் சொத்தை விற்க முடியாது, ஏலினேட் பண்ண முடியாது அப்படின்னு இருக்குது. அப்படி இருந்தும் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு எழுபது காலகட்டங்களை எப்படி நம்ம அந்த குடிசை மாற்று வாரியத்துக்காக கபாலீஸ்வரர் கோ நிலத்தை எப்படி எடுத்துட்டாங்க? குடிசை மாற்று வாரியம் செய்ததுனால கபாலீஸ்வரருக்கு என்ன அதில் பெனிஃபிட்டு? ஏன்னா என்டையர் அந்த கபாலீஸ்வரர் எதிர்த்தாப்புல இருக்க அந்த குடிசை வாரியம் மா மாற்றி கட்டிருக்காங்க. எல்லாமே கபாலீஸ்வரர் சொத்தம், அமிர்தாஞ்சன் ஃபேக்ட்ரி பின்னாடி இருக்கிறது. இன்ஃபேக்ட் சிஐடி காலனி பாதி காலனியே கபாலீஸ்வரர் சொத்து எப்படி கையகப்படுத்தினாங்க அதை? இதெல்லாம் அதனால்
பல்வேறு அரசு அலுவலகங்களுமே கோவில் நிலத்தில் பல்வேறு
எதுக்காக இதுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, அந்த காலகட்டங்கள் நடந்திருக்கு. ஏன்னா கேட்பார் இல்லை. இப்போது தட்டி கேட்க கடவுளுக்கு இப்போ கோவிலில் கோவிலில் ஒரு ஒரு பிடிப்பு உள்ளவர்கள் இந்த கோவில் எப் நீங்கள் சொன்ன மாதிரி பல முன்னோரில் வந்தவங்களாம் கட்டி கொடுத்துருக்காங்க, பல சொத்துகள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கட்டி காத்து நம்ம வரும் தலைமுறைக்கு நம்ம காத்து கொடுக்கணுங்கிற ஒரு இது இருக்குது.
முக்கியம்
அதை அதை வச்சு தான் அது அதனால தான் பல பேர் இந்த இப்போ இவ்வளோ ஆர்வங்கள் கோர்ட்டுக்கு போகிறாங்க, டைம் செலவழிக்கிறாங்க, பணம் செலவழிக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன ஆதாயம்? ஒரு நயா பைசா ஆதாயம் உண்டா?
கிடையாது.
இப்போது திருவொற்றியூரில் சாரி திருவண்ணாமலையில் வணிக வளாகம் கட்டக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கினாங்க. அதில் அந்த ஸ்டே வாங்கின அந்த பெட்டிஷனருக்கு என்ன ஆதாயம் உண்டா? கிடையாது, கிடையாது. ஏன்னா தன்னை தன்னலம் இல்லாமல் அவங்க செய்கிறாங்க. ஏன்னா கோவில் சொத்துக்கள் வரும் காலத்து வரணும், தெரியணும் அவங்களுக்கு, அதனால உபயோகம் இருக்கணும் செய்கிறாங்க.
சந்ததியினர்களுக்கு தெரியணும் அது.
ஆனால் அரசு என்ன நினைக்கிறது, இந்த இப்போ வந்து அது எப்படி செலவழித்து நமக்கு எவ்வளோ ஆதாயம் கிடைக்குன்னு தான் பார்க்குறாங்க.
சார் குயிக்காக இப்போது நீதித்துறையின் செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ ஏன்னா இப்போ பல்வேறு இடங்களில் பார்க்குறோம், சொத்துக்கள் மீட்கப்படுகுதுன்னு சொல்கிறாங்க. பல சொத்துக்கள் வந்து பல காலங்களில் வந்து வருமானமே இல்லாமல் சொத்துக்கள் வந்து கோவில் சொத்துக்கள் வந்து ஆட்டையை போட்ட கதையெல்லாமே பார்த்துருக்கோம். இப்போ நீதிமன்றங்களின் சமீப கால செயல்பாடு கோவில் சொத்துக்களை மீட்பதாகட்டும் அல்லது கேள்விகள் எழுப்புவதாகட்டும், நீதிமன்றத்தின் செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க சார்?
ரொம்ப நன்னாவே இருக்குது. அவங்க ஊர் அவங்களுக்கு அவங்க நீதிமன்றம் அப்படிங்கிறது அவங்க முன்னாடி நம்ம ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் கொண்டு வைத்தாக்க அவங்க ஒரு ப்ராப்பர் பேலன்ஸ்டு டிசிஷன் கொடுக்குறாங்க. அந்த டிசிஷன் எல்லாமே கோவிலுடைய ந நன்மைக்காகவே கொடுக்குறாங்க. அதை பற்றி எந்த மாதிரி மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா டிசிஷன்ஸும் இப்போ இப்போ போன பதினஞ்சு பதினாறு வருஷமாக எடுத்தீங்கன்னாக்க எல்லா கோர்ட் ஆர்டர்ஸும் ரொம்ப பாரபட்சம் இல்லாமல் கோவில் நன்மைக்காகவே கொடுத்துருக்காங்க.
அப்படி பார்க்கும்போது கோவில் நன்மைக்காக ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நீதியரசர் மகாதேவன் அவர்கள் அந்த குழு பெஞ்ச் கொடுத்ததில் ஒரு எழுபத்தைந்து கைட்லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நிறைய சொத்துக்கள் மீட்பதற்கு வந்து அரசு அதிகாரிகளுக்கு டைம் லைன் கொடுத்துருந்தாங்க, நிறைய கண்டிப்பும் கொடுத்திருந்தாங்க, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டும் பார்க்குறோம். ஆனால் தொடர்ந்து நீதிமன்றம் செய்ய வேண்டிய வேலையை நீதிமன்றம் செய்து கொண்டிருக்கிறது. அரசு துறையில் அதிகாரிகள் அதை மீட்கிறதுக்கான வேலைகளும் செய்கிறாங்களா சார்?
கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னாக்க இது என்ன ப்ராப்ளம்னாக்க நீதிமன்றத்துடைய நீதிமன்றத்தை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு கொள்கை இருக்கணும். இல்லை உனக்கும் பெப்ப உங்கள் அப்பனுக்கும் பெப்பேங்கிற மாதிரி நீதிமன்றம் என்ன சொல்லிட்டு போட்டோம், அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்களால கண்டெம்ட் போட முடியும். கண்டெம்ட் போடட்டுமே, பதில் சொல்லிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருந்தாக்க அது சட்ட சீர்குலைவுன்னு சொல்லணும். ஏன்னா அதுக்கு மாற்றி ஒரு சட்டத்து கட்டுப்பாடு உள்ள நடந்தால் தான்.
பட்டு ஏன்னா உச்ச உச்சபட்சம் அப்படிங்கிறது சட்டத்தின்படி தான் குடிமக்கள் நடந்துக்கிறாங்க.
ஆமாம்,
அப்படிங்கும்போது நீதிமன்றம் சொல்வதை கேட்கக்கூடிய நிலையிலேயே அரசு அதிகாரிகளோ எக்ஸிக்யூட்டிவ்ஸே இல்லாத பொழுது.
அரசு அதி பர்டிகுலர்லி தமிழ்நாடு HR&CE நீதிமன்றத்தை மதிக்கிறது கிடையாது. இதான் இது நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது.
நேர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.